வணக்கம் நேர்களே, சற்று முன்பதாக ஒரு தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. என்ன அப்படி என்று சொன்னால், கனடாவினுடைய நயாகரா பகுதியிலே ஒரு பாரிய அளவிலான வாகன கொள்ளை மற்றும் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருந்த ஒரு கும்பலைச் சேர்ந்த 30 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். Project Road King எனப்படுகின்ற பெயரிலே பல மாதங்களாக நடத்தப்பட்ட விரிவான விசாரணைகளின் அடிப்படையிலே இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த கைது நடவடிக்கையின் போது மிகப்பெரிய அளவிலான போதைப் பொருட்கள், துப்பாக்கிகள், ரொக்கப்பணம் மற்றும் திருடப்பட்ட வாகனங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக கிடைத்த ஒரு ஆரம்ப தகவலை அடுத்து இந்த விசாரணை தொடங்கப்பட்டிருக்கிறது. பின்னர் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திலே விசாரணைகள் மேலும் விரிவாக்கப்பட்டது. டொரண்டோ போலீசார், கனடிய எல்லை பாதுகாப்பு அமைப்பு மற்றும் கனடிய போலீசார் ஆகிய பல தரப்பட்ட பாதுகாப்பு அமைப்புகள் இணைந்து இந்த விசாரணைகளை மேற்கொண்டன. கடந்த 9ஆம் தேதி நயாகரா, ஹாமில்டன், டொரண்டோ உள்ளிட்ட பல பகுதிகளில் ஒரே நேரத்தில் 12 இடங்களில் அதிரடி சோதனை நடத்தப்பட்டது. இந்த சோதனையின் விளைவாக 3.3 மில்லியன் கனேடியன் டாலர்ஸ் மதிப்புடைய 38 திருடப்பட்ட வாகனங்கள் மீட்கப்பட்டுள்ளது. இவற்றிலே சில வாகனங்கள் நைஜீரியா மற்றும் வியட்நாம் போன்ற வெளிநாடுகளுக்கு கடத்துவதற்காக கொள்கலன்களில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. கைப்பற்றப்பட்ட சில வாகனங்களின் தொகுதி எண்கள், அதாவது VIN எண்கள் மாற்றப்பட்டிருப்பதால் அவற்றின் உண்மையான உரிமையாளர்களை கண்டறிவதிலே சிரமம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த சோதனைகளின் போது 12.25 கிலோகிராம் கொகைன் மற்றும் 20 துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டிருப்பதாக போலீசார் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். இது கனடாவில் நிகழ்காலத்திலே இருக்கின்ற ஒரு நெருக்கடியான சூழலை வெளிப்படுத்தி காட்டியிருக்கின்றது. கடுமையான சட்ட திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டு தனியார் ஆயுத பயன்பாடு மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிரான ஜாமீன் விசாரணைகளில் இருக்கின்ற இலகு இலகு நிலைகள் மாற்றப்பட வேண்டும் என்பது பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. தற்போதைய வளமையானது இருக்குமாக இருந்தால் விரைவில் கனடா வட அமெரிக்க கண்டத்தினுடைய சோமாலியாவாக மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆகவே இரும்பு கரம் கொண்டு இவ்வாறானவர்கள் அடக்கப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இப்படியான செயற்பாடுகள் இல்லாத அளவிற்கு காத்திரமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது கனேடிய பொதுமக்களினுடைய எதிர்பார்ப்பாக மாறியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.